இன்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் மின்சார கட்டண குறைப்பு. இலங்கை பொதுப் பயன்பாடுகள் ஆணைக்குழு மின்சார கட்டணத்தை சராசரியாக 20 சதவீதத்தால் குறைப்பதற்கு தீர்மானித்துள்ளது. இலங்கை பொதுப் பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் தொடர்பாடல் பணிப்பாளர் ஜயநாத் ஹேரத் இன்று இது தொடர்பான அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். அதற்கமைய இன்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் 20 சதவீதத்தால் மின்சார கட்டணம் குறைக்கப்படவுள்ளது. இதன்படி வீட்டு பாவனையின் போதான 0 முதல் 30 அலகுகளுக்கு 29 வீதமும், 31 முதல் 60 அலகுகளுக்கு 28 வீதமும், 61 முதல் 90 வரை அலகுகளுக்கு 19 வீதமும், 91 முதல் 180 அலகுகளுக்கு 18 வீதமும், 180 அலகுகளுக்கு மேல் 19 வீதமும் குறைக்கப்பட்டுள்ளது. அதேவேளை பொதுத் தேவை கருதிய மின் பாவனையாளர்களுக்கு 12 வீதமும், அரச நிறுவனங்களுக்கு 11 வீதமும், ஹோட்டல் துறைக்கு 31 வீதமும், வழிபாட்டுத் தலங்களுக்கு 21 வீதமும், தொழிற்துறைக்கு 30 வீதமும், வீதி விளக்குகளுக்கு 11 வீதமும், மொத்த விலை குறைப்பு 20 வீதமாகவும் குறைக்கப்பட்டுள்ளது. கோட்டாபய இல்லை என்றால் ஆட்சி விடுதலை புலிகளிடம் ராஜபக்சவின் நெருங்கிய உறவினர் தகவல். முன்னாள் இலங்கை தூதுவர் உதயங்க வீரதுங்க தெரிவித்துள்ளார். நுகேகொட நீதவானால் இன்றைய தினம் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்ட வீரதுங்க ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் கூறுகையில், நீங்கள் ராஜபக்ஷவின் ஆதரவாளராக இருந்தால் பேருந்தில் பயணிக்கும்போது கூட கவனமாக பயணியுங்கள். ஒருவேளை யாருடைய காலையேனும் தவறுதலாக மிதித்துவிட்டால் கூட நீங்களும் சிறைக்கு செல்ல நேரிடலாம். தற்போது கிளீன் ஸ்ரீ லங்கா திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றது. மக்கள் ஜனாதிபதியிடம் எதிர்பார்ப்பது பொருளாதார வளர்ச்சிக்கான செயற்பாடுகளையே ஆகும். மக்கள் ஏனைய ஆட்சியாளர்களை நிராகரித்து அனுரகுமார திசாநாயக்கவை தேர்ந்தெடுத்தது அவர்களின் ஆட்சியில் பொருளாதார வளர்ச்சியை பார்ப்பதற்கே ஆகும். மாறாக பேரை வாவிகளை சுத்தம் செய்வதையோ முச்சக்கர வண்டி வைத்திருக்கும் சகோதரர்களின் அலங்காரப் பொருட்களை பறிப்பதையோ மக்கள் எதிர்பார்க்கவில்லை. வடக்கில் தமிழ் மக்கள் அனுரவிற்கு நம்பிக்கையோடு வாக்களித்தனர். கடந்த 16 வருடங்களாக சிறையில் தவிக்கும் 10 தமிழ் அரசியல் கைதிகளை அனுர அரசாங்கம் விடுவிக்கும் என்ற நம்பிக்கையில் அவர்கள் வாக்களித்தனர். அவர்கள் இனவாதிகள் அல்ல. அவர்களில் ஒருவரோடு நான் சிறையில் இருந்தேன். இனவாதி என்றால் என் கழுத்தை அவர் நெரித்திருக்க வேண்டும். அவர் அவ்வாறு செய்யவில்லை. அந்த நேரத்தில் விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் கூறியதை அவர்கள் செய்தார்கள்.
ஆனால் 16 வருடங்களாக சிறையில் தவிக்கும் அவர்கள் இனவாதிகள் அல்ல. அவர்களை விடுதலை செய்யுங்கள். அத்துடன் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ குற்றவாளி என முடிந்தால் நிரூபியுங்கள். அவர் எந்தவொரு ஊழலையும் இதுவரை செய்யவில்லை. அவரின் அருமையை நாட்டு மக்கள் மிக விரைவில் உணர்ந்து கொள்வார்கள். அவர் இல்லையெனில் நாங்கள் விடுதலைப் புலிகளின் ஆட்சியில்தான் இருந்திருப்போம். அதேபோல மகிந்த ராஜபக்ஷ என்பவர் பயமறியாத ஒருவர் என்றுள்ளார். சிவமோகன் மீது தமிழரசுக் கட்சி நடவடிக்கை. இலங்கை தமிழரசுக் கட்சியின் முல்லைத்தீவு மாவட்டக் கிளைத் தலைவர் மருத்துவர் சீட் சிவமோகனை கட்சியில் இருந்து இடைநிறுத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான கடிதம் இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் மருத்துவர் ப. சத்தியலிங்கத்தால் சிவமோகனுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. குறித்த கடிதத்தில், வவுனியாவில் 28 டிசம்பர் 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற எமது கட்சியின் கூட்டத்தில் எடுக்கப்பட்ட தீர்மானத்திற்கு அமைவாக தாங்கள் கட்சியிலிருந்து இடைநிறுத்தப்படுகிறீர்கள் என்பதை இத்தால் அறியத் தருகிறேன். நாடாளுமன்றத் தேர்தல் 2024 காலப்பகுதியில் கட்சிக்கும் கட்சி சார்ந்த வேட்பாளர்களுக்கும் களங்கத்தை ஏற்படுத்தும் செயற்பாடுகளில் வெளிப்படையாக ஈடுபட்டதை கட்சி அறிந்துள்ளது. எனவே இச்செயற்பாட்டிற்காக உங்களிடம் விளக்கம் கோருவதோடு உங்களுக்கு எதிரான ஒழுக்காற்று விசாரணைகள் நிறைவு பெறும் வரை தாங்கள் கட்சியிலிருந்து இடைநிறுத்தப்பட்டுள்ளீர்கள் என அறியத் தருகிறேன். உங்கள் விளக்கத்தை இக்கடிதம் கிடைத்து ஒரு வார காலத்திற்குள் எனக்கு பதிவு தபால் மூலம் அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் என குறிப்பிடப்பட்டுள்ளது. குற்றப் புலனாய்வு திணைக்களத்திலிருந்து முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ வாக்குமூலம் வழங்கியதன் பின்னர் வெளியேறியுள்ளார். கதிர்காமம் பகுதியில் இடம்பெற்ற காணி மோசடி சம்பவம் ஒன்று தொடர்பில் வாக்குமூலம் பெற்றுக் கொள்வதற்காக அவர் குற்றப் புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. குற்றப் புலனாய்வு திணைக்களத்தின் பின் பக்க வீதியால் அவர் திணைக்களத்திற்குள் சென்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. பிரித்தானிய உயர்ஸ்தானிகரை சந்தித்த மனோ கணேசன் எம்பி. இலங்கைக்கான பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் ஆண்ட்ரூ பேட்ரிக் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசனுக்கும் இடையில் விசேட கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இதன்போது இலங்கையின் சமூக பொருளாதார தேசத்தை கட்டியெழுப்பும் செயல்பாட்டில் இங்கிலாந்தின் வகிபாகம் குறித்து கவனம் செலுத்தப்பட்டது. அத்துடன் மலையக மக்கள் எதிர்கொள்ளும் தனித்துவமான சவால்கள், குறிப்பாக பெருந்தோட்ட மக்களின் உரிமைகள் மற்றும் நிர்வாக கட்டமைப்பில் உள்ள குறைபாடுகள் தொடர்பாகவும் ஆலோசிக்கப்பட்டது. நில உரிமைகள், தேசிய நீரோட்டத்தில் ஒருங்கிணைப்பு மற்றும் அதிகாரப் பகிர்வு ஆகியவை விடயங்கள் தொடர்பாகவும் கலந்துரையாடப்பட்டுள்ளது. மேலும் எமது சமூகத்தின் மீட்சிக்கு பிரித்தானிய அரசின் கடமையை நாங்கள் நல்லெண்ணத்துடன் நினைவூட்டினோம் என்று மனோ கணேசன் குறிப்பிட்டார். இந்த சந்திப்பில் ஜனநாயக மக்கள் முன்னணியின் சர்வதேச விவகார மற்றும் தொடர்பாடல் உப தலைவர் பாரத் அருள்சாமியும் கலந்து கொண்டுள்ளார்.
கனடாவில் இருந்து இலங்கை சென்றவர் காணாமல் போயுள்ளார். ஹிக்கடுவ கடற்கரையில் நேற்று மாலை நீராடச் சென்ற ஒருவரே நீரோட்டத்தில் அடித்துச் செல்லப்பட்டு காணாமல் போயுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். 19 வயது கனேடிய பிரஜை ஒருவரே காணாமல் போயுள்ளார் என போலீசார் தெரிவித்துள்ளனர். விசாரணையில் வெளிநாட்டவர் நீச்சலுக்கு சென்ற இடத்திலிருந்த எச்சரிக்கை பலகைகளை கவனிக்காமல் கடலில் நீந்திச் சென்றுள்ளமை தெரியவந்துள்ளது. காணாமல் போன நபரைத் தேடும் பணியில் போலீசார் மற்றும் கடற்படை படையினரும் இணைந்து ஈடுபட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் ஹிக்கடுவ போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். சுவிட்சர்லாந்து மாநிலம் ஒன்றின் துணை முதல்வராக ஈழத்தமிழர் சுவிட்சர்லாந்தின் செயின்ட் கேலன் மாநிலத்தின் துணை முதல்வராக ஈழத்தமிழர் துரைராஜா ஜெயக்குமார் நியமிக்கப்பட்டுள்ளார். இவர் செங்காளன் நகரசபை தேர்தலில் 4 தடவைகள் போட்டியிட்டு தொடராக வெற்றி வாகை சூடி 9 வருடங்கள் நகரசபை உறுப்பினராக கடமையாற்றியுள்ளார். துரைராஜா ஜெயக்குமார் நீண்ட காலமாக சுவிஸ் நாட்டில் உள்ள பசுமைக் கட்சியில் அங்கம் வகித்து வருகிறார். அத்துடன் அவர் சுமார் 25 வருடங்கள் மருத்துவத்துறையில் தாதிய உத்தியோகத்தராகவும் பணியாற்றியுள்ளார். மேலும் செயின்ட் கேலன் வைத்தியசாலையில் தாதிய உத்தியோகத்தர்களின் குழுநிலை தலைவராகவும் துரைராஜா ஜெயக்குமார் பணியாற்றியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.